இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பெர்கமு சபையின் தூதனுக்கு சொல்லுகின்ற இந்த வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். சபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதியாம் மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருந்ததையும், சாத்தான் குடியிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்று வேதம் சொல்லுகிறது. சாத்தான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்தகார கிரியைகள் நிறைந்த ஒரு நாட்கள், துன்மார்க்கம், அக்கிரமம், பாவம், சுவிசேஷத்தின் நிமித்தமாய் நெருக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, கொல்லப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே பெர்கமு சபையை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்தாய் என்று சொல்லுகிறார். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை சுவிசேஷத்து நிமித்தமாய் நெருக்கப்படுகையில், அடிக்கப்படுகையில், கொல்லப்படுகையில், உபத்திரவ பண்ணப்படுகையில் சபை கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு கூட காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் ஒரு சிறிய சோதனை வந்தவுடனே பின்வாங்கி போகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். எதிர்ப்புகள் வந்தவுடனே அந்த இடத்தை நாம் செல்ல வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். ஆனால் ஆதி திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது, பெர்கமு சபையை நாம் பார்க்கின்ற பொழுது, அங்கே அந்தகார கிரியைகள் காணப்பட்டது. சாத்தானுக்கு அடுத்த காரியங்கள் பலமாய் நிறைவேறினது, படுகொலைகள் நடந்தது, அக்கிரமமும் அதிகமாய் காணப்பட்டது. அன்பில்லாத ஒரு சூழ்நிலையை நாம் அங்கே பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பெர்கமு சபைய சபையார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை மறுதலிக்கவில்லை என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடுகள் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதாக காணப்படுகிறதா அல்லது அவரை மறுதலிக்கிறதாக காணப்படுகிறதா? சற்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் மிகுந்த பொறுமையோடு கூட காத்திருக்கின்ற பொழுது ஆவியானவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை உலக பிரகாரமாக அல்லது மாம்சத்தின் எண்ணத்தின்படி நாம் செயல்படுகின்ற பொழுது அங்கே விசுவாசத்தை விட்டு விடுகிறோம். கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் விடுத்து விட்டு, ஒருவேளை அந்தகார கிரியைகள் எல்லாவற்றையும் நாம் அகற்றிவிட்டு பரிசுத்தருக்கு நேராக விசுவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு நித்திய நித்தியமான ஒரு அனுபவத்தை, நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கையை, அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடுகளினாலே நான் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா, அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை மறுதலிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் குறைவுள்ளவர்களாய் இருப்போம் என்றால் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, என்னை உருவாக்கும் என்று கேட்போம். பொறுமையை தாரும் என்று கேட்போம். என் நிமித்தமாய் என்னுடைய நாமம் தூஷிக்கப்படாத ஒரு அனுபவத்தை தாரும் என்று கேட்போம். விசுவாசத்தை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் அவருக்கு பின் சென்று நடப்பீர்கள். அவர் உங்களை பலப்படுத்துவார். உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.